வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சூடு பிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் விவகாரம், ஜூனில் களமிறங்கும் ரணில், விரைவில் அமைச்சராகும் மொட்டுக்கட்சி எம்பி. நாடளாவிய ரீதியில் ஆரம்பமானது கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை. முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை, இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. அசுர வேகம், கடைக்குள் புகுந்த அரச பேருந்து, ஐவர் வைத்தியசாலையில். இலங்கையில் அதிகரித்த சுற்றுலா விசா கட்டணம், பயணிகளின் எண்ணிக்கையில் பாரிய வீழ்ச்சி. கைக்குண்டுடன் பிள்ளைகளை பணைய கைதியாக்கிய தந்தை, தென்னிலங்கையில் பரபரப்பு. முப்பத்தி ஐந்து அடி பள்ளத்தில் வீழ்ந்த முச்சக்கர வண்டி, இருபத்தி ஒரு வயது யுவதி சாவு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தை எதிர்வரும் ஜூன் மாதம் ஆரம்பிக்க வேண்டும் என அரசாங்கத்தின் அரசியல் தலைவர்கள் யோசனை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த வாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான அரசியல் குழு கூட்டத்தில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த அரசியல் குழுவில் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, கஞ்சன விஜயசேகர, ஹரின் பெர்னாண்டோ, மனுச நாணயக்கார, டிரான் அலஸ் மற்றும் சபை உறுப்பினர்களான நிமல் லான்சா மற்றும் அனுரயாப்பா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இதற்கு முன்னதாக பசில் ராஜபக்ஷவுடன் ஜனாதிபதியும் அமைச்சரும் நடாத்திய விசேட கலந்துரையாடலில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரங்களை விரைவில் ஆரம்பிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உண்டு. எனவே அந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முழு ஆதரவு வழங்க வேண்டும் என ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான கருத்துக்கள் மாத்திரம் வெளிப்பட்டதே தவிர தொழிலாளர்களின் உரிமை பற்றி எந்த அரசியல் கட்சி மேடைகளிலும் பேசப்படவில்லை. மேதின கூட்டம் அரசியல் கூட்டமாக மாற்றமடைந்துள்ளமை கவலைக்குரியது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதியிடம் பலமுறை முன்வைத்துள்ள போதும் ஜனாதிபதியிடமிருந்து சாதகமான பதில் கிடைக்கவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு உண்டு. எனவே அந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குழு ஆதரவு வழங்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலூடாக அரசை அமைப்பது குறித்து பொதுஜன பெரமுன விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்றார்.
ஜனாதிபதி ranil wickremesinghe தலைமையிலான அமைச்சரவையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிரேஷ்ட அரசியல்வாதி ஒருவர் அமைச்சராக நியமிக்கப்பட உள்ளதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன.
அடுத்த வாரம் குறித்த அரசியல்வாதி அமைச்சராக நியமிக்கப்படவுள்ளார். இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வரும் இவர் இதற்கு முன்னர் பல அரசாங்கங்களில் அமைச்சர் பதவிகளை வகித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு என்ன அமைச்சு பதவி கிடைக்கும் என்பது இதுவரை வெளியாகவில்லை.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை இன்று நாடளாவிய ரீதியில் ஆரம்பமாகியுள்ளது.
அதில் மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பாடசாலை விண்ணப்பதாரர்களும் அறுபத்தி ஐயாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு தனியார் விண்ணப்பதாரர்களும் உள்ளடங்குகின்றனர். நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் இந்த பரீட்சை இடம்பெறவுள்ளது. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஐந்து கல்வி வலயங்களிலும் இன்றைய தினம் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை அமைதியான முறையில் ஆரம்பமானது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை நூற்றி பதினோரு பரீட்சை நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதுடன் பதிமூவாயிரத்து தொள்ளாயிரத்தி இரண்டு பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். பரீட்சை நிலையங்களை இணைப்பு செய்யும் வகையில் பதினான்கு நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு பரீட்சை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி சுயாதா குலேந்திரகுமார் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை பாடசாலை பரீட்சார்த்திகளாக பத்தாயிரத்து முப்பத்தி ஏழு பேரும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளாக மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து பேரும் தோற்றுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை திருகோணமலை தோப்பூர் அல் ஹம்ரா மத்திய கல்லூரியின் பரீட்சை நிலையத்திற்கு மாணவர்கள் பரீட்சை எழுதுவதற்கும் வருகை தந்திருந்தனர். இதன்போது மாணவர்கள் சமய அனுஷ்டானங்களில் ஈடுபட்ட பின்னர் பரீட்சை நிலையங்களுக்கு சென்றதையும் அவதானிக்க முடிந்தது. மேலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் முப்பத்தி மூன்று பரீட்சை நிலையங்களில் நான்காயிரத்து இருபத்தி ஆறு மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். பரீட்சை நிலையங்கள் இணைப்பு செய்யும் வகையில் பத்து நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு பரீட்சை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வவுனியா மாவட்டத்தில் நாற்பது பரீட்சை நிலையங்கள் மற்றும் பதினான்கு இணைப்பு நிலையங்களில் நான்காயிரத்து முன்னூற்றி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். அத்துடன் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை இந்து கல்லூரி மற்றும் யாழ்ப்பாண கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் அமைக்கப்பட்ட பரீட்சை நிலையங்களிலும் பரீட்சைகள் ஆரம்பமாகியுள்ளது. வடமராட்சி கல்வி வலயத்திற்குட்பட்ட பல்வேறு பாடசாலைகளில் இம்முறை மாணவர்கள் பரீட்சை எழுதுவதற்கு ஆர்வத்துடன் சென்றுள்ளனர்.
நாட்டின் ஐந்து மாகாணங்களில் இன்றைய தினம் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்துக்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
குறித்த பகுதிகளில் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்பநிலையானது இரண்டு வாரங்களுக்கு எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களிலும் வெப்பநிலையானது அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறித்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய பொங்கல் உற்சவத்தின் ஆரம்ப உற்சவமான பாக்குத்தண்டல் உற்சவம் இன்று அதிகாலை இடம்பெற்றது.
வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் நிகழ்வை ஆலயத்துடன் தொடர்புடைய வீடுகளுக்கு சென்று தெரிவிக்கும் சம்பிரதாய உற்சவமாக இந்த பாக்குத்தண்டல் உற்சவம் அமைந்துள்ளது. அந்த வகையில் இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலயத்தில் மடை பரவி வழிபாடுகள் இடம்பெற்றதைத் தொடர்ந்து ஆலயத்துடன் பாரம்பரியமாக தொடர்புடைய குடும்பங்களிடம் சென்று பாக்குத்தண்டல் நடைபெற்றுள்ளது. பாக்குத்தண்டலுக்கு சென்றவர்கள் முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயத்தினை வந்தடைந்ததும் அங்கு அம்மன் சன்னிதானத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. அந்த வகையில் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி திங்கட்கிழமை கடல் நீர் தீர்த்தம் எடுக்கும் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து ஏழு நாட்கள் முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயத்தில் அம்மன் சன்னிதானத்தில் உப்பு நீரில் விளக்கரியும் அற்புத நிகழ்வு இடம்பெற்று எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி காட்டா விநாயகர் ஆலய பொங்கல் உற்சவம் இடம்பெற்று இருபதாம் திகதி வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்முனையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரச பேருந்து செங்கலடி சந்தியில் இன்று அதிகாலை விபத்துக்குள்ளாகியுள்ளது.
குறித்த விபத்தில் பேருந்து சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட ஐவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரச பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து செங்கலடி சந்தியில் உள்ள டிரான்ஸ்போர்மர் தூணை உடைத்து கடையொன்றிற்குள் புகுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விபத்து தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கடந்த ஆண்டு நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறு மீள்பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் ஆயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சையில் தோற்றிய பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகள் இவ்வாறு மாற்றம் பதிவாகியுள்ளன. பரீட்சை பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என மொத்தமாக ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஐந்து மாணவர்கள் விண்ணப்பம் செய்திருந்தனர். இந்த மீள் பரிசீலனை பெறுபேறுகள் கடந்த நான்காம் திகதி நள்ளிரவு வெளியிடப்பட்டது. சுற்றுலா விசாவிற்கு இலங்கை அறவிடப்படும் கட்டணத்தை அதிகரிப்பதன் காரணமாக இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை சுமார் ஐம்பது வீதத்தால் குறையும் அபாயம் உள்ளதாக இலங்கை பயண முகவர்கள் சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
தற்போது சுற்றுலா விசாவிற்கு நூறு தசம் ஏழு ஏழு டாலர்களை இலங்கை வசூலிப்பதாகவும் விசா கட்டணம் ஐம்பது டாலர்களாக இருந்தபோது வெளிநாட்டவர்கள் அதிக அளவில் வந்ததாகவும் அந்த சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த ஆண்டு முதல் தடவையாக சர்வதேச சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்திற்கு கீழ் வீழ்ச்சியடைந்ததன் மூலம் இலங்கை சுற்றுலாத்துறை ஏப்ரல் மாதத்தில் வேகமான வீழ்ச்சியை கண்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை மொத்தம் ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி ஏழு என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தற்காலிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பூங்கொத்துக்களை விற்கும் இளைஞர் ஒருவரின் காணொலி சீனாவில் நூற்றி முப்பது மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை கவர்ந்து சாதனை படைத்துள்ளது. கம்பளை நுவரெலியா வீதியில் பூங்கொத்துக்களை விற்கும் வியாபாரியான திலீப் மதுசங்க என்பவரின் காணொலியே இவ்வாறு வைரலாகியுள்ளது. கொத்மலையைச் சேர்ந்து ஏழ்மையான குடும்பத்தின் மூன்றாவது பிள்ளையான இவர் எட்டு வருடங்களாக நாள்தோறும் பதினைந்து கிலோமீட்டர் வரை பூங்கொத்துக்களை கையில் ஏந்தியபடி வெளிநாட்டு பயணிகளை ஏற்றிச் செல்லும் வாகனத்திற்கு தன் ஓட்டத்தை ஈடு செய்து பயணிகளிடம் அப்பூங்கொத்துக்களை விற்று கிடைக்கும் பணத்தில் தன் குடும்பத்தின் அன்றாட செலவுகளை கவனித்து வருகிறார். இந்த நிலையில் அண்மையில் இலங்கை வந்திருந்த சீன பெண்ணிற்கு பூங்கொத்துக்களை விற்பனை செய்த போது அப்பெண்ணின் கேமராவில் பதிவான காட்சிகள் இப்போது பல மில்லியன் பார்வையாளர்களை கடந்துள்ளது. மேலும் இவர் பூங்கொத்துக்களை சுமந்து கொண்டிருக்கும் கார்ட்டூன் சித்திரங்களும் சீனர்களுக்கு மத்தியில் பகிரப்பட்டு பிரபல்யமாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பின் புறநகர் பகுதியில் மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக பிள்ளைகளை பணைய கைதிகளாக பிடித்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். கைக்குண்டுடன் அவர் தனது பிள்ளைகளை பணிய கைதிகளாக பிடித்து வைத்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் இரண்டு பிள்ளைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக மனைவியை கொலை செய்யும் நோக்கில் சந்தேக நபர் கைக்குண்டை ஏந்தியவாறு வீட்டுக்குள் பிரவேசித்ததாகவும் எனினும் மனைவி அங்கிருந்து தப்பியோடியதாகவும் தெரிய வருகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த நபர் தனது இரு பிள்ளைகளை பிணைய கைதிகளாக வைத்திருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டு பிள்ளைகளை மீட்கும் முயற்சியில் இரண்டு பிள்ளைகளை மீட்கும் முயற்சியில் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபட்டு காப்பாற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். கண்டி பன்வில பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருபத்தி ஒரு வயதான யுவதி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பன்வில தவலந்தன ஆகலை தோட்டத்தைச் சேர்ந்த நிலு என்று அழைக்கப்படும் செல்வராஜ் சபியா என்ற யுவதியே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். தெல்தனியா ஆடை தொழிற்சாலையில் வேலையை முடித்துவிட்டு முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது முச்சக்கர வண்டி வீதியை விட்டு சுமார் முப்பத்தி ஐந்து அடி பள்ளத்தில் விழுந்ததில் குறித்த யுவதி உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் சனிக்கிழமை மாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் முச்சக்கர வண்டியில் பயணித்து இரு பெண்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மடுல்கலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் காயமடைந்த நிலையில் தெல்தனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரேத பரிசோதனைக்காக தெல்தனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.